ஹை ஃப்ரெண்ட்ஸ், பனையேறி ஒருத்தர் பனைமரத்துல ஏறி பதனி எடுத்து கொடுக்க போறாரு. அந்த பதனியை வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம் நேரடியா. இந்த பனை ஏறி இந்த பனைமரத்துல ஏறுறதுக்கு அவர் உயிரையே பனையை வச்சுதான் ஏறுறாருன்னு சொல்லுங்க. ஏன்னா காலில் வந்து சருகல் குத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே டைம்ல பாத்தீங்கன்னா பனைமரம் எவ்வளவு ஹைட்டுன்னு தெரிஞ்சிருக்கும். கீழே ஒரு ஏணி போட்டு அதுக்கு மேலதான் வந்து ஏறுறாங்க. முன்னாடி நாளே போயிட்டு பாலைகளெல்லாம் சீவி வச்சுட்டு பல்லாய்களை கட்டி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நமக்கு அந்த பனைமரத்துல இருந்து வடியக்கூடிய சாறை எடுத்து கொடுக்கும்போது அது வந்து உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. பதனியை பதனியாவே குடிக்கும் போது எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. பதனியில வந்து கலப்படம் இல்லாம நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான சாறு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப உடலுக்கு வந்து ஆரோக்கியங்க. இந்த ஆரோக்கியத்துக்கு எக்ஸாம்பிளா வந்து பருத்திவீரன் படத்துல கார்த்திக் சார் வந்து பிரியாமணி மேடம் பார்த்து சொல்லுவாரு, ஃபுல்லடிச்சும் போதை இல்லை, உள்ளே பீரடிச்சும் கிக்கு இல்லை, கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லைன்னு சொல்லுவாரு. இந்த கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லைன்ற வார்த்தை வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான வார்த்தைங்க. கல்லு குடிச்சா தூக்கம் வரும்னு சொல்றது தான் வந்து அவர் அப்படி சொல்லியிருப்பாரு. கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை, கண்ண முடினா கனவுல நீதானேன்னு சொல்லுவாரு. அந்த வார்த்தைகளுக்குள்ள வந்து அவ்வளோ அர்த்தம் வந்து அடங்கி இருக்கு. பனையேறிகள் வந்து உண்மையாவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பதனியை வந்து எடுக்கிறாங்க. முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த பாலைகளை சீவி அந்த பல்லாய்க்குள்ள விடும்போது நிறையெல்லாம் வந்து வந்துடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டைம் இதை பண்ணுவாங்க. காலையிலயும் பண்ணுவாங்க, ஈவினிங் டைம்லயும் பண்ணுவாங்க. காலையிலேருந்து எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த பதனி வந்து ரொம்ப இனிப்பாகவும் அதே டைம்ல உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா வந்து பதனி எல்லாருமே குடிங்க. பதனி மட்டும் இல்லைங்க, பனை மரத்துல இருந்து வரக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து உடலுக்கு அவ்வளோ குளிர்ச்சி, உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியம். கண்டிப்பா வந்து பனையேறிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒயின்லாம் பாத்தீங்கன்னா வருஷ கணக்குல பழங்களை மக்கடிச்சு அந்த பழத்துல இருந்து சாறு எடுத்து கொடுப்பாங்க. அதோட ரேட்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கும். இது வந்து நம்ம கண்ணு முன்னாடியே மரத்துல ஏறி அப்படியே ஃப்ரெஷ்ஷா மரத்துல இருந்து வடியக்கூடிய சாறு எடுத்து கொடுப்பாங்க. இதோட ரேட்டும் வந்து ரொம்ப ரொம்ப சீப்புங்க. இது குடிக்கும் போது உடல் வந்து ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்குன்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் வந்து பனையேறிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து ஏற்கனவே வடிஞ்ச சாறு எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்பவும் அந்த பாலைகளை சீவி அந்த பானையை திரும்பியும் அதிலே கவுத்து வச்சுட்டு வந்துடுறாங்க. இந்த சாறு எடுக்கவும் பயன்படுத்தக்கூடியது பாத்தீங்கன்னா மண் பானை தாங்க. மண் பானையிலேயே எடுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷான ஒரு பதனி நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து உடலுக்கு எவ்வளவு குளிர்ச்சின்னு கண்டிப்பா உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். பதனியை பதனியாவே மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா வந்து கலப்படம் சுண்ணாம்புலாம் போட்டு கலப்படம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாம வெறும் பதனியா குடிக்கும்போது உடலுக்கும் நல்லது, அதே டைம்ல வந்து பனையேறிகளுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப அந்த அண்ணா வந்து கீழே இறங்கிட்டாங்க. இறங்கி வந்து பதனி வந்து கொடுக்க போறாங்க. அந்த பதனி வந்து எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்ல போயிட்டு ஒரு மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய சாறு வந்து கண்டிப்பா இது பனை மரத்துக்கே உரித்தான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். வேற எந்த மரத்துலயும் வந்து இந்த மாதிரி இருக்காது. தென்னை மரத்துலயும் எடுப்பாங்க, ஆனா மேக்சிமம் வந்து தென்னை மரத்துல இந்த மாதிரி எடுக்க அதிகமா எடுக்க மாட்டாங்க. பனை மரத்துலதான் வந்து இந்த சாறு வந்து எடுப்பாங்க.
இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலேருந்து கீழே வந்தாச்சு. இந்த குடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டருக்குள்ளே தான் வந்திருக்கும் அந்த பதனி. இதை வந்து இப்போ பிரித்து கொடுப்பாங்க. இதுக்கு வந்து அவங்களோட உயிரையே பனையை வச்சு தான் மேலே ஏறி வராங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. எப்போவுமே வந்து பனை பொருட்களுக்கும் பனை ஏரிகளுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. பனை வெல்லம்லாம் ரோட்ல வச்சு விற்பாங்க, ஆனால் இது யாருமே கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் பனை வெல்லத்துலலாம் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாறு வந்து எவ்வளோ வெள்ளையா பால் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.